10 படம். இந்த 10 படம் வந்து ஒரு வாரத்திலேயே காணாமல் போன படங்கள். ஒரு வாரத்திலேயே காணாமல் போச்சு. ஏன்னா ஏற்கனவே வந்து retro வந்திருக்கு, டூரிஸ்ட் ஃபேமிலி பயங்கரமாக பண்ணிகிட்ருக்கு. இப்போ வந்து அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 படம் வருது. அதில் 2 முக்கியமான படங்கள், ஒரு DD next level and Maaman. நடுவில் வந்து அந்த 10 படங்கள் வந்து காணாமல் போகுது. அந்த 10 படங்களில் இன்வெஸ்ட் பண்ண தொகை மட்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி இருக்கும். ஸோ இப்போ தமிழ் சினிமா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது 111 112 படங்களில் மே மாதம் எண்டு வரையும் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 9 படங்கள் வந்து வெற்றி படங்களாக இருக்குது. அப்படின்னா அர்த்தம் 111 படத்தில் 8லேருந்து 9 படங்கள் வெற்றி என்னென்னு அர்த்தம்? ஒரு 8% வெற்றி தான் நம்ம வந்து பார்க்குறோம். 30ஆம் தேதி 5 படம் வருது. என்ன பேசிஸ்? 5 நாளைக்கு ஒன்றா போகிறோம். ஏதோ ஒன்று நம்ம படம் வந்து ரிலீஸ் ஆனால் போகிறோம். இப்போ ரிலீஸ் ஆனால் போகிறோன்றதுக்காக படம் எடுக்கிறாங்களா? எனக்கு அது புரியவே இல்லை. எதுக்கு படம் எடுக்கிறீங்க? ஒரு படம் வந்து நம்ம வந்து 1 கோடியோ 2 கோடியோ செலவு பண்ணி இவ்வளோ ஆசைப்பட்டு இவ்வளோ நம்முடைய சொத்தெல்லாம் அடமானம் வச்சு நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பேஷனுக்காக சினிமா வந்திருக்கோம். அதில் வந்து நிறைய கேமியோ இருக்குன்னு சொல்கிறாங்க. பூஜா ஹெக்டே இருக்காங்க ஒரு சாங்லன்றாங்க. இப்போ பூஜா ஹெக்டே ஹிந்தியில் எல்லாருக்கும் தெரியும், இப்போ தமிழ்லையும் எல்லாருக்கும் தெரியும், அது வேறு விஷயம். பட் ஆனால் ஓவராலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச நடிகர்கள் நிறைய பேர் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த படம் நார்த் இந்தியாலையும் ஓ நம்மளுக்கு ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு அப்பீல் வரும்போது நார்த் இந்தியா வந்தால் தான் நீங்கள் வந்து இந்த 1000 க்ரோர்ன்றதே ட்ரீமே பண்ண முடியும். இப்போ 8-9 படங்கள் தான் வெற்றி படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? மேக்ஸிமம் போனால் குட் பேட் அக்லி சொல்லலாம், டிராகன் சொல்லலாம், மதகஜராஜா சொல்லலாம், இப்போ வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி சொல்லலாம், குடும்பஸ்தன் ஓரளவு ஒரு 30 கோடி கலெக்ட் பண்ணிச்சு சொல்லலாம், ப்ளஸ் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி சொல்லலாம் ஒரு 50 கோடி தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணியிருக்கலாம்.
வீரதிரசூரன்.
ஸோ வீரதீர சூரன் டூலாம் பெருசாக அவங்க எதிர்பார்த்த அளவு கலெக்ட் பண்ணாதட்டு அப்படி சொல்கிறார். ஒரு 50-60 கோடி பண்ணியிருக்கலாம். இப்போ இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் என்னென்னா,
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பாஃப்டா தனஞ்சயன் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 5 மாதங்கள், ஜானில் ஸ்டார்ட் ஆகி இந்த 5 மாதங்கள் எப்படி இருக்குது? படம் கலெக்ஷனாக வரக்கூடிய விதமாக எப்படி இருக்குது?
படங்கள் எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 111 படம் மேலே தாண்டுது 5 மாதத்தில்.
5 மாதத்துலே.
எப்படின்னா கடந்த வருடங்களை விட இது ஹையஸ்ட் நம்பர். அப்படின்னா எந்த அளவு நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் வருது பாருங்களேன். இப்போ ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்லணும்னா, கடந்த வாரம், இப்போ இந்த வாரம் விட்டுருங்க, இதுக்கு முன்னாடி வாரம் பார்த்தீங்கன்னா 10 படங்கள் வெளியாக இருக்குது. 9 மே அன்னைக்கு 10 படம். இந்த 10 படம் வந்து ஒரு வாரத்திலேயே காணாமல் போன படங்கள். ஒரு வாரத்திலேயே காணாமல் போச்சு. ஏன்னா ஏற்கனவே வந்து retro வந்திருக்கு, டூரிஸ்ட் ஃபேமிலி பயங்கரமாக பண்ணிகிட்ருக்கு. இப்போ வந்து அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 படம் வருது. அதில் 2 முக்கியமான படங்கள், ஒரு DD next level and Maaman. நடுவில் வந்து அந்த 10 படங்கள் வந்து காணாமல் போகுது. அந்த 10 படங்களில் இன்வெஸ்ட் பண்ண தொகை மட்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி இருக்கும். 30லேருந்து 40 கோடி இருக்கலாம். சில படங்கள் 5 கோடி 6 கோடி அப்படின்னு லெவலில் இருக்குது. இப்போ இந்த 30 கோடி 40 கோடி வந்து அப்படியே காணாமல் போயிடுச்சு.
இதில் யார் பெனிஃபிட் ஆனாங்க பார்த்தீங்கன்னா, ப்ரொடியூசர்ஸ் யாருமே பெனிஃபிட் ஆகல. இல்லை யாரெல்லாம் சம்மந்தப்பட்டாங்களோ, ஒரு கியூப் கம்பெனியாக இருக்கலாம், இல்லை வால் போஸ்டராக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து எல்லா தேட்டரில் போய் ட்ரெய்லர்லாம் போட்டிருப்போம்ல அது இருக்கலாம், ப்ரொமோஷன் பண்ணியிருப்போம், இன்ஃப்ளூயன்சஸ், இதெல்லாம் தான் பெனிஃபிட் ஆகிருக்கும். ப்ரெஸ் மீட்ஸ், இவ்வளோ தான் பெனிஃபிட் ஆச்சே தவிர அந்த ப்ரொடியூசருக்கு ஒன்றுமே கிடைக்கல. ஸோ இப்போ தமிழ் சினிமா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது 111 112 படங்களில் மே மாதம் எண்டு வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 9 படங்கள் வந்து வெற்றி படங்களாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்?
111.
111 படத்தில் 8லேருந்து 9 படங்கள் வெற்றி என்னென்ன அர்த்தம்? ஒரு 8% வெற்றி தான் நம்ம வந்து பார்க்குறோம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 10% படங்கள் வெற்றி, 15% வெற்றின்னு சொன்னது போய் இப்போ 7லேருந்து 8% வெற்றி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஓவராலாக என்ன கேட்டிங்கன்னா சேலஞ்சாக இருக்குதுன்னு சொல்லுவேன். ஆனால் ஹோப்ஃபுல்லாக இருக்குது, நம்பிக்கையோடு இருக்கும். எல்லாருமே இண்டஸ்ட்ரி நம்பிக்கையோடு என்ன இருக்குன்னா, இனிமேல் அது நல்லாயிருக்கும், நிறைய படங்கள் வெற்றி அடையும் அப்படின்னு ஒரு இதில் இருக்கும். ஆனால் வார வாரம் வர படங்களை பார்க்கும்போது பயமாக இருக்குது. அதாவது 7 படம் 8 படம், இப்போ 23ஆம் தேதி இல்லை இவ்வளோ படங்கள் ஏன் வருது?
பயமாக இருக்குன்னா சின்ன படங்களா சார்?
இப்போ 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நான் லிஸ்ட் எடுத்தேன். இப்போது நேற்று பேப்பரில் வந்த படங்கள் பார்த்தீங்கன்னா, ஏஸ் அப்படின்ற படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. விஜய் சேதுபதி சார் நடித்த படம். அந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு, ட்ரெய்லர் நல்லா ஹிட்டாக இருக்குது. அதோடு சேர்ந்து 6 படம் வருது. 6 படம், 6 ப்ளஸ் ஒரு பெரிய படம்னா 7 படம். இந்த 6 படத்துக்கு என்ன ஒரு ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க, என்ன பேசிஸில் இவங்கெல்லாம் வந்து அந்த தேதியை ரிலீஸ் டேட்டாக போடுறாங்க? சரி, அதுதான் விடுவாங்க பார்த்தா 30ஆம் தேதி என்ன போடுறாங்கன்னா, 5ஆம் தேதி வந்து தக் லைஃப் வருது. உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு, கமல் சார் நடிப்பில் ஒரு படம் வருது. ஆனால் 30ஆம் தேதி 5 படம் வருது. என்ன பேசிஸு? 5 நாளைக்கு ஒன்றா போகிறோம், ஏதோ ஒன்று நம்ம படம் வந்து ரிலீஸ் ஆனால் போகிறோம். இப்போ ரிலீஸ் ஆனால் போகிறோன்றதுக்காக படம் எடுக்கிறாங்களா? எனக்கு அது புரியவே இல்லை. எதுக்கு படம் எடுக்கிறீங்க? ஒரு படம் வந்து நம்ம வந்து 1 கோடியோ 2 கோடியோ செலவு பண்ணி இவ்வளோ ஆசைப்பட்டு இவ்வளோ நம்முடைய சொத்தெல்லாம் அடமானம் வச்சு நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பேஷனுக்காக சினிமா வந்திருக்கோம். ஒரு படத்தை நம்ம வெளியிடும் போது அந்த வெளியீட்டு தேதியை பார்த்துட்டு, ஐயோ அடுத்த வாரம் தக் லைஃப் வருதா, அப்போ இந்த வாரம் வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு வந்து வாய்ப்பு கூட இல்லை. ஒரு 5 நாளில் படத்தை தூக்கிடுவாங்க, 5-6 நாளில், அதுவும் தேர்ஸ்டே அந்த படம் வருது. அப்போ நம்மளுக்கு வந்து ஒன்றுமே கிடைக்காது. 6 நாளில் படம் தூக்கிடுவாங்கன்னு வரும்போது நம்ம வந்து ஒரு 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 சின்ன ஒரு அச்சம் இருக்கணும்ல. அது எதுவுமே இல்லாமல் படத்தை வந்து வத வத வதான்னு எடுத்துகிட்டே இருக்காங்க, வத வதான் ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த படங்கள் தோல்வி அடைஞ்சு போயிட்டு இருக்குது. அதனால தான் நம்ம பார்க்குற இந்த 8% மட்டும்தான் வெற்றி அப்படின்ற சுச்சுவேஷன்.
ஓகே. இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இப்போ அடுத்து வந்து தக் லைஃப் வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருக்குது. அதுக்கப்புறம் கூலி வந்து பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. நீங்களே சொல்லியிருக்கீங்க 1000 கோடி ரூபாய்க்கு பாசிபிள் உள்ள படம் நம்மளுடைய தமிழ் சினிமாவில் அப்படின்ட்டு. அது ஏன், என்ன ஒரு கான்ஃபிடென்ட்டுன்னு சொல்லாமா, இல்லை அது எந்த வகையில் பாசிபிள்?
இல்லை, இப்போ நீங்கள் வந்து எல்லா படங்களுக்குமே எதிர்பார்ப்பு அப்படி தான் இருக்குது. இப்போ தக் லைஃப்க்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. என்னென்னா, தக் லைஃப்பில் ஒரு பேன் இண்டியா ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் இல்லை. ஒன்லி நம்ம சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட் மட்டும் தான் பார்க்குறோம். இப்போ வந்து கமல் சார், அதோடு சேர்ந்து நம்ம வந்து சிம்பு ப்ளஸ் த்ரிஷா அப்படின்னு வரும்போது, அசோக் செல்வன் அப்படி வரும்போது கம்ப்ளீட்டாக ஒரு சவுத் இந்தியன் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆகிடுது. நார்த் இந்தியாவில் இந்த படத்துக்கு என்ன மாதிரி அப்பீல் இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து ஒரு கமல் சார் மட்டும் தான் நம்பியிருக்கோம், மணி சார் மட்டும் நம்பியிருக்கோம், ரஹ்மான் சார் அப்படின்னு. அது வந்து ஸ்டில் சவுத் இந்தியன் படமாக தான் பார்க்கப்படும். ஆனால் the moment கூலி வரும்போது என்ன கம்பேரிசன் ஆகுதுன்னா, அது லோகேஷ் கனகராஜ் ரஜினி சார் மட்டும் இல்லை, அதில் ஒரு ஸ்பெஷல் ரோலில் அமீர் கான், அப்புறம் வந்து நாகார்ஜுனா, அப்புறம் வந்து இந்த சைடில் உபேந்திரா அப்படின்லாம் வரும்போது கன்னடா, அப்புறம் மலையாளத்துலேருந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வரும்போது என்ன ஆகுதுன்னா படம் ரொம்ப பெருசாக மாறுது.
ஓகே, ரொம்ப பெருசாக மாறுது. அதில் வந்து நிறைய கேமியோ இருக்குன்னு சொல்கிறாங்க. பூஜா ஹெக்டே இருக்காங்க ஒரு சாங்லன்றாங்க. இப்போ பூஜா ஹெக்டே ஹிந்தியில் எல்லாருக்கும் தெரியும், இப்போ தமிழ்லையும் எல்லாருக்கும் தெரியும், அது வேறு விஷயம். பட் ஆனால் ஓவராலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச நடிகர்கள் நிறைய பேர் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த படம் நார்த் இந்தியாலையும் ஓ நம்மளுக்கு ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு அப்பீல் வரும்போது நார்த் இந்தியா வந்தால் தான் நீங்கள் வந்து இந்த 1000 க்ரோர்ன்றதே ட்ரீமே பண்ண முடியும், ஒரு யோசனையே பண்ண முடியும். நீங்கள் நார்த் இந்தியா ஆர்டிஸ்ட் இல்லாமல் நீங்கள் நார்த் இந்தியாவில் போய் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணீங்கன்னா அந்த படத்தை வந்து அவங்க டப் படமாக தான் பார்ப்பாங்க. அவங்களுடைய ஆர்டிஸ்ட் இருக்கும்போது தான் அது அவங்க படமாக மாறும், ஓரளவாவது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வரும் அந்த படத்துக்கு. ஸோ அப்படி வரும்போது தான் நான் கூலி படத்தை வந்து நம்ம ஒரு இன்டர்வியூவில் உங்கள்கிட்ட நான் சொன்னேன், ஒரு 1000 க்ரோர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே வாய்ப்பு தான் சொல்கிறமே தவிர இது 100% நடக்கும்லாம் நம்ம சொல்ல முடியாது. வாய்ப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவங்க அதுக்கான சரியான விஷயங்கள்லாம் பண்ணணும். இப்போ தக் லைஃப் நல்ல ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க, பார்க்குறீங்களா? எல்லா இடங்களையும் போய் எல்லாம் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நார்த் இந்தியாவில் இருக்கிற பல இன்ஃப்ளூயன்சஸ் வர வச்சு, ப்ளஸ் சவுத் இந்தியாவில் இருக்கிற பல இன்ஃப்ளூயன்ஸ் வர வச்சு இந்த படத்தை வந்து பெரிய லெவலில் கொண்டு போகிறாங்க. அவங்க வந்து ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் இல்லைனாலும் ப்ரொமோஷனில் பயங்கரமாக சப்போர்ட், அதாவது ஒரு பெரிய பூஸ்ட் ஒன்று கொடுத்துட்ருக்காங்களே. அந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் இல்லைன்னு வச்சிங்களேன் கூலி படத்துக்கு நீங்கள் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இப்போ அவங்க வந்து ப்ரொமோஷனே பண்ணல, ஒரே ஒரு ஈவெண்ட் வந்து நேரு ஸ்டேடியத்தில் வச்சுட்டாங்க வச்சுங்க, அது நார்த் இந்தியாவில் வந்து எந்த வகையிலுமே வந்து பெரிய அப்பீல் வரப்போகிறது இல்லை. அப்போ நம்ம இந்த பேச்செல்லாம் நம்ம பேசுறது வேஸ்ட். 1000 கோடின்றதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஈவெண்ட் வச்சுட்டு நீங்கள் வந்து ஓவராலாக யூடியூப்பில் மட்டும் போட்டுட்டு எனக்கு வந்து நார்த் இந்தியாவில் பெரிய டர்ன் ஓவர் வரணும்னா வராது. ஏன்னா நார்த் இந்தியா ஆடியன்ஸ்க்கு வந்து நீங்கள் போய் கனெக்ட் பண்ணி ஆகணும். இந்த படம் போய் அங்கே போய் ரீச் ஆகணும். ரீச் ஆகி அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு படம் வருது கூலி அப்படின்னு அவங்க வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வரணும். அப்படி வந்ததுன்னா அந்த படம் பெரிய ரீச் கிடைக்கும். அப்போ வந்து உங்களுக்கு அதுக்கான டார்கெட்லாம் பண்ண முடியும் அந்த ரெவன்யூவை. இல்லைன்னா நம்ம ஒரு சவுத் இந்தியன் படமாக எடுத்துக்கிட்டு சவுத் இந்தியாவில் இதுவரையும் எவ்வளோ பண்ணியிருக்கு, அதாவது தமிழ் படங்கள், அதை தாண்டி இந்த படம் பண்ணுமா அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிக்கலாம்.
ஓகே. இப்போது ஹிந்தி ஆர்டிஸ்ட் ஒரு படத்தில் இல்லாமல் அந்த படம் வந்து பாலிவுட்டில் ரிலீஸ் ஆச்சுன்னா அது ஒரு டப் ஃபிலிமாக தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்போ பாகுபலியில் அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்டாபிளிஷான எந்த ஒரு ஹிந்தி ஆர்டிஸ்ட்டுமே இல்லை. எப்படி அந்த படம் 1000 க்ரோஸ் கலெக்ட் பண்ணுச்சு?
சரி, ட்ரிபிள் ஆரில் யாரெல்லாம் இருந்தாங்க?
அலியா பட் இருந்தாங்க, அதுக்கு அஜய் தேவகன்,
அஜய் தேவ்கன் இருந்தார். அஜய் தேவ்கன் தான் மெயின் ரோல், ஒரு பெரிய கேமியோ இருந்தது. ப்ளஸ் வந்து ஆலியா பட் இருந்தாங்க. நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் கேஜிஎஃப் 3ல யார், 2ல யார் இருந்தாங்க?
சஞ்சய் தத் இருந்தாங்க.
சஞ்சய் தத் மட்டும் இல்லை, ரவீனா டண்டன் இருந்தாங்க. ஸோ ஓவராலாக ஒரு நார்த் இந்தியன் ஃப்ளேவரில் அந்த படம் வந்துருச்சு. இப்போது பாகுபலி பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் த்ரூ படம். அது வந்து ஒரு ஃபேண்டசி சப்ஜெக்ட். இப்போ ஃபேண்டசி சப்ஜெக்ட்டை வந்து நீங்கள் வந்து யாரை வச்சு எடுத்தாலும் அது ஒரு ஃபேண்டசி படமாக பார்த்துருவாங்க. அனுமான்லாம் ஓடுச்சு நார்த் இந்தியாவில். ஏன் அனுமான் ஓடுச்சுன்னா அது வந்து ஒரு டிவோஷனலாக ரிலீஜியஸாக ஒரு அனுமான் அப்படின்ற ஒரு காடை வச்சுட்டு பண்ணும்போது அது எல்லாருக்குமான ஐடென்டிஃபிகேஷன் இமீடியட்டாக வந்துடும். ஒரு ஃபேண்டசி படமோ இந்த மாதிரி படங்களோ வந்துடும். ஒரு சோஷியல் படம் எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, சோஷியல்னால் நான் சொல்கிறது ஒரு கேஜிஎஃப்ஓ இல்லை ட்ரிபிள் ஆரோ இந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது நீங்கள் வந்து அந்த ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் வரும்போது தான் பெரிய லெவலில் ரீச் ஆகுது. அதே ராஜமௌலி சார் தான் பாகுபலி பிறகு ஏன் வந்து ட்ரிபிள் ஆரில் இவ்வளோ பேர் கொண்டு வந்தார் நார்த் இந்தியன் ஆர்டிஸ்ட்டு. அப்போ தான் அங்கே போய் நம்ம பெருசாக ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும். அந்த ஆர்டிஸ்ட்டை ஈஸியாக கனெக்ட் பண்ணால் நம்மளுக்கு பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸ் கிடைக்குன்றதுனால தான் அவர் பண்ணுறாரு. ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ ஓவராலாகவே ஒரு படம் என்பது நீங்கள் ஒன்றுமே இல்லை, இங்கே வந்து பல படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது, டப் செய்து வெளியிடுறாங்க. நீங்கள் எந்த படத்துக்கு அட்டென்ஷன் கொடுத்துருக்கீங்க?
நம்ம ஆர்டிஸ்ட் ஏதாவது நடிச்சிருந்தோன்னா ஓரளவு நம்ம அட்டென்ஷன் கொடுப்போம். இல்லைன்னா நம்ம ஏதாவது அட்டென்ஷன் கொடுக்குறோமா? அந்த படத்துக்கு எந்த விதத்துலையும் அட்டென்ஷன் கொடுக்குறதே கிடையாது. அந்த பெரிய லெவலில் ரெவன்யூ கொடுக்குறது இல்லை. இப்போ நானே நடித்த படமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹிட் 3 அப்படின்னு ஒரு படம் வருது. இங்கே வந்து பெரிய லெவலில் கலெக்ஷனே வரல. ஏன்? இந்த ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் அதில் திடீர்னு ஒரு கேமியோ வந்து கார்த்தி சார் பண்ணியிருக்காரு. கடைசியில் தான் தெரிய வருது எல்லாருக்கும். அது முன்னாடியே சொல்லியிருந்தா ஓரளவு வந்து ஒரு ஒரு பெரிய சஸ்பென்ஸ்னால் அவங்க சொல்லாம விட்டாங்க.
அது சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது சொல்லியிருந்தா ஒரு வேளை, நான் சொல்கிறது ஒரு சஸ்பென்ஸ் இல்லாமல் அவர் வந்து உண்மையிலேயே ஒரு கேமியோ பண்ணி தான் வச்சுங்களேன், இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டமே வந்திருக்கும்ல. ஏன்னா கார்த்தி சாரும் இதில் இருக்கார், முக்கியமான ரோல் பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கும். ஸோ ஒரு இல்லைன்னா என்ன ஆகுது, இந்த படத்தை எப்படி நம்ம பார்த்தோம்? ஹிட் 3 ஒரு டப் படம், தெலுங்குலேருந்து டப்பான ஒரு படம், அதுக்கான ரெஸ்பான்ஸ் என்ன, ஒரு மீகர் ரெவன்யூ தான் வந்திருக்கு. நான் சொல்கிறது பெரிய டவுன் வரையே சொல்ல முடியாது. இதுதான் நடக்கும். நீங்கள் எப்போவுமே வந்து அங்கே கொண்டு போயிட்டு ஒரு நார்த் இந்தியாவில் கொண்டு போய் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிங்கன்னா, இப்போ நிறைய தமிழ்லேருந்து பல படங்கள் பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் அங்கே ரிலீஸ் ஆச்சு, பேர்லாம் சொல்ல வேணாம். அது எல்லாமே கலெக்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா 10 கோடி மேலே தாண்டல, 10 கோடி 15 கோடி இவ்வளோ தான் மொத்தமாகவே. ஆனால் நம்ம எதிர்பார்க்குற என்ன டர்ன் ஓவர் ஆல் இண்டியா லெவலில் ஒரு 1000 கோடி அப்படின்னா 400-500 கோடி அங்கேருந்து வரணும். 400 கோடி வரணும்னா என்ன பண்ணி ஆகணும்? இப்போ என்ன எஃபர்ட் போட்டிங்களோ அதை டைம் 40 டைம்ஸ் போடணும்ல, அதை தான் சொல்ல வரேன்.
ஓகே, இந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆன எந்த ஹீரோ, அதாவது பெரிய ஹீரோஸோட படங்கள் எந்த படமும் ஒரு எதிர்பார்த்த வசூலை வந்து கொடுக்கல அப்படிங்கிறத திரைப்பட உரிமையாளர் சங்கம் தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து சமீபத்திய நேர்காணலில் சொல்லியிருந்தார். குறிப்பாக வந்து இந்த படம் வந்து நாங்கள் பெரிய லெவலில் அடிக்கும்னு நினச்சோம், ஆனால் அந்த அளவுக்கு போய் உட்காரல அப்படிங்கிற மாதிரி. அந்த ஒரு விஷயம் உண்மைன்னு எடுத்துக்கலாமா?
அவருடைய பாயிண்ட் ஆஃப் என்னென்னா, இப்போ வந்து தமிழ் சினிமா அடுத்த கட்டம் போகணும்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு படமும் வந்து ஒரு 400-500 கோடி பண்ணுச்சுன்னா பாக்ஸ் ஆஃபீஸில், தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு 200 கோடி பண்ணுச்சுன்னா அது பெரிய லெவலில் கேலப்பிங்காக இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் அவர் சொல்கிறார். பட் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் வந்து குட் பேட் அக்லி எடுத்துட்டீங்க வச்சிங்களேன், 150 கோடி பண்ணுச்சு. ஓகே, நீங்கள் வந்து டிராகன் எடுத்துட்டீங்கன்னா 80 கோடி மேலே பண்ணுச்சு. இப்போ இந்த ரெண்டு படமும் சேர்த்து நான் சொல்கிறது வந்து ஒரு சைடில் retro, அதர் சைடில் டூரிஸ்ட் ஃபேமிலி, ரெண்டுமே சேர்த்து 100-110 கோடியை தாண்டிடுச்சு தமிழ்நாட்டில் மட்டும். நம்ம தமிழ்நாடு மட்டும் பேசுவோம், ஏன்னா அவர் தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவராக பேசுகிறாரு. இப்போ தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்கமாக பார்க்கும்போது அவங்களுக்கு தேவைப்படுற பல ஹிட்டுகள் வந்துட்டு தான் இருக்குது, பெரிய பெரிய படங்களுடைய ஹிட்டு வந்துகிட்டே இருக்குது. ஆனால் அவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, எல்லா படமும் 200 crore 150 crore அப்படி பண்ணால் நல்லா இருக்குமே, அது நியாயம் தானே. அவர் திரையரங்கு ரன் பண்ணுறது எப்படி ரன் பண்ண முடியும்? இப்போது திரையரங்கில் வந்து வார வாரம் கூட்டம் அதிகமாக இருந்தால் தான் ஒரு திரையரங்கு இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும். அந்த ஆதங்கத்தில் அவர் சொல்கிறார், அதை நான் ஏற்றுக்கிறேன். என்னென்னா, இந்த வருஷம் இதுவரையும் வந்த படங்களை நானே சொல்லிட்டேன் உங்களுக்கு, ஒரு 8-9 படம் தான் பெருசாக ஓடி இருக்குது, 8% தான் வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்லும்போதே அவங்களுடைய ஆதங்கத்தை நான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தானே. ஸோ அதுதான் இருக்கிற பிரச்சனை. இப்போ 8-9 படங்கள் தான் வெற்றி படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? மேக்ஸிமம் போனால் குட் பேட் அக்லி சொல்லலாம், டிராகன் சொல்லலாம், மதகஜராஜா சொல்லலாம், இப்போ வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி சொல்லலாம், குடும்பஸ்தன் ஓரளவு ஒரு 30 கோடி கலெக்ட் பண்ணிச்சு சொல்லலாம், ப்ளஸ் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி சொல்லலாம், ஒரு 50 கோடி தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணியிருக்காங்க.
வீரதீர சூரன்.
ஸோ வீரதீர சூரன் டூலாம் பெருசாக அவங்க எதிர்பார்த்த அளவு கலெக்ட் பண்ணாத தொட்டு அப்படி சொல்கிறாரு. retro ஒரு 50-60 கோடி பண்ணியிருக்கலாம். இப்போ இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் என்னென்னா, இப்போ retro வந்து 100 கோடி பண்ணிருந்து வச்சுங்க, எப்படி இருந்திருக்கும்? ஸோ இப்படி தான் அவருடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, எல்லா படங்களும் 100 கோடி 250 கோடி பண்ணணும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் அவர் சொல்கிறார்.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம் வந்து இப்போ வாரம் வாரம் மக்கள் கூட்டம் வரல அப்படிங்கிறதும் அவரோட ஆதங்கமாக இருக்குது அப்படின்னா, அதற்கு வந்து பார்க்கிங், டிக்கெட் ரேட்டு, நடுவில் பாப்கார்ன் இந்த மாதிரி ஸ்நாக்ஸு இதுவும் ஒரு தடையாக இருக்குது அப்படின்னு ஏற்றுக்கலாமா?
இல்லவே இல்லை. நான் வந்து அவரே இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அந்த இன்டர்வியூ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் யாரை சாப்பிட சொன்னோம், நான் வந்து யாரையுமே பாப்கார்ன் வாங்குங்க இல்லை காஃபி வாங்கிக்கிங்க இப்படின்னு சொல்லவே இல்லை.
பட் வாங்கணுங்கிற கட்டாயத்தை ஏற்படுத்துகிற
வாங்கின கட்டாயத்தை ஏற்படுத்தலை. குழந்தைங்களுக்கு கேட்குறாங்கன்றது ஓகே. பட் நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. நான் வந்து இப்போது மிஷன் இம்பாசிபிள் படத்துக்கு நான் போயிருந்தேன். படத்தில் வந்து நான் வந்து நம்ப மாட்டீங்க, நான் வந்து ஐமேக்ஸில் பார்க்குறேன். ஐமேக்ஸ் டிக்கெட் உங்களுக்கு தெரியும், 500 ரூபாய் டிக்கெட்டு ஃபுல்லாக இருந்தது. நான் சொல்கிறது அன்றைக்கி வந்து பயங்கர ஃபுல்லு ரெஸ்பான்ஸ் வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த உட்கார்ந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரும்போதே வந்து நிறைய பாப்கார்னு ஸ்நாக்ஸ் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கினே பார்க்குறாங்க. நம்மளுக்காக பக்கத்தில் உட்காந்துட்டு அவ்வளோ டிஸ்டர்ப் ஆகுது. எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்தீங்களா இல்லை வந்து நீங்கள் படம் பார்க்க வந்தீங்களா? நான் படம் பார்க்கும்போது எனக்கு கான்சன்ட்ரேஷன் வேணும். இவங்க பாட்டு இது இங்கே கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க, குறைச்சிட்டே இருக்காங்க, பேசிகிட்டே இருக்காங்க. அதாவது அப்புறம் வந்து சரி ஓகே சாப்பிட்டு முடிக்கிட்டோம் அப்படின்னு நான் பாட்டு படத்தை பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா படம் டீப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு. இன்டர்வல் முடிஞ்ச பிறகு திருப்பியும் ஒரு செட்டு கொண்டு வந்தார் பாருங்க. அதுவும் லேட்டாக வந்தார். படம் உடனே ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க, ஒரு 10 நிமிஷத்துலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் லேட்டாக வந்துட்டு திருப்பி பெரிய டப்பா இப்படி ஒரு பிளேட்டை கொண்டு வந்தார். அதை கொண்டு வந்துட்டு அப்போ தான் ஓடி வந்திருக்கார் போல இருக்குது. அந்த பவுடர்லாம் போட்டு குளிக்கினே இருக்காரு. நான் சொன்னேன், எங்கள் படம் பார்க்குறதுக்கு நீங்கள் வேறு குளிக்கினே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? நம்ம படம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. நான் சொல்ல வர்றது எதுக்குன்னா, நீங்கள் அவங்கள போயிட்டு ஏன் வாங்கிட்டு வரேன்னு சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரி வாங்கினவங்களையும் ஏன் வாங்குறேன்னு சொல்ல முடியாது, வாங்காதவங்களையும் வாங்குங்கன்னு சொல்ல முடியாது. மக்கள் வந்து அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ பிவிஆரில் பலாசாவில் என்ன ரேட் இருக்கும் உங்களுக்கே தெரியும். இவ்வளோ பெரிய பாப்கார்ன் பாக்ஸு 500 ரூபாய் இருக்கலாம். அதை பற்றி கவலைப்படாமல் ஃபஸ்ட்டு வரும்போதும் பாப்கார்ன் வாங்கியிருந்தார், இன்டர்வியூலேயும் வாங்கியிருந்தாருன்னா அவங்க அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. வாங்கணும் செலவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது. ஓகேங்களா? இதனால் இதை பற்றியெல்லாம் நம்ம பேசாமல் எது வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அவங்க டிக்கெட் ப்ரைஸ் ரொம்ப கம்மி.
அப்போ டிக்கெட் ப்ரைஸ்
இப்போ வந்து ஐமேக்ஸ் பார்க்கணுன்னா 500 ரூபாய் கொடுக்கணுன்றது அவங்க மைண்ட் செட் ஆயிடுச்சு. அதே படம் வந்து வேறு ஸ்க்ரீன்லேயும் இருக்குது. ஆனால் ஐமேக்ஸில் பார்க்கணும் தான் எல்லாம் வந்தாங்க. ஐமேக்ஸில் டிக்கெட்டே கிடைக்கல. இந்த வீக்கெண்ட் வந்து மிஷன் இம்பாசிபிளுக்கு டிக்கெட்டே கிடைக்கல. ஏன்னா ஐமேக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மிக பெருசு. அந்த தியேட்டரே ஒரு மாதிரி கேலப்பிங்காக இருக்குது. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸே இருக்கணும்னு நான் வந்து உள்ளே உட்காந்து படத்துக்கு போகிறேன். 500 ரூபா ஓகே பரவாயில்ல, 190 ரூபா வந்து அவைலபிளாக இருக்குது 2Dயில். ஆனால் நான் இது இப்படி போகிறேன், 2Dனா 2D ஃபார்மேட்டில் வேறு ஸ்க்ரீனில் இருக்குது. ஆனால் அந்த சின்ன ஸ்க்ரீனில் பார்க்கணும், பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு அப்படி போகிறேன். ஆனால் என் பக்கத்தில் உட்காந்து பாப்கார்னாக 1000 ரூபாய் வாங்கி சாப்பிட்றாரு. ஸோ நான் சொல்ல வர்றது ஆடியன்ஸை பொறுத்தவரையும் அது அவங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். அந்த விருப்பத்தினால தான் இந்த காஸ்ட் எவ்வளோனாலும் அவங்க கவலைப்படாமல் பண்ணுறாங்க. அதனால் இந்த பாப்கார்ன் விலை அதிகம், இது அதிகம்லாம் அப்படின்னா அவங்க வாங்கவே கூடாது. பக்கத்தில் நான் சொல்ல என் பக்கத்தில் இருந்த மட்டும் சொல்லப்பா, சுற்றி இருந்தவங்களாம் சுற்றி இருந்தவங்க எல்லாருமே அவங்கவுங்க வந்து வாங்கிட்டே இருக்காங்க. வாங்கி வரும்போதே வாங்கிட்டு வராங்க, அது பிறகு வந்து இன்டர்மிஷனில் வாங்கிட்டு வராங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம தான் ரொம்ப காஸ்ட் கான்ஷியஸாக இருக்குமோ. நான் வந்து பாப்கார்ன் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். ஆனால் நம்ம காஸ்ட் கான்ஷியஸாக சரி எதுக்கு இதெல்லாம் 500 ரூபானுவா 300 ரூபானுவா காஃபி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நான் அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் விட்டுருவேன். சம்டைம் நம்ம ரேஞ்சுக்கு நம்ம என்ன பண்ணால் எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும், நம்மளுக்கு ஒன்றும் அவ்வளோ அவசியம் கிடையாது காஃபி சாப்பிட்ணுன்னு, எப்போனா சாப்பிட்லாம் அப்படின்னு விட்டு போயிடுவேன். ஆனால் அவங்கெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. இது அனுபவம். திரையரங்கு ஐமேக்ஸில் நான் போய் மிஷன் இம்பாசிபிள் பார்த்ததுன்றது ஒரு அனுபவம். இந்த அனுபவத்துக்கு நான் 1000 ரூபாய் செலவு பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்னு வரவங்க தான் ஆடியன்ஸு. ஸோ அதனால் இந்த ஆடியன்ஸை வந்து நீங்கள் குறையாக மதிப்பிட்டு அவங்க வந்து பயப்படுறாங்க, பாப்கார்னுக்கு பயப்படுறாங்க, இல்லை காஃபி குடிக்குது பார்க்கிங் பயப்படுறாங்கன்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you.